டேய் அட ஒக்கால ஓலிங்கள அடங்கொம்மால திமுக இதுதான்டா வரலாறு பைத்தியக்கார பயில உள்ள.
திராவிட மாடல்னா என்னன்னு கேட்கிறவங்களுக்கு இதுதான் பதில்.
டேய், இது கட்சியா இல்ல ஆபாச ஃபேக்டரியாடா அப்படின்னு சொல்ற அளவுக்கு திமுகவோட ஆபாச பேச்சுக்கள் நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே வருது. திமுகவையும் ஆபாசத்தையும் திராவிட மாடல் ஆட்சியும் யாருமே பிரிச்சு பார்க்க முடியாது அப்படிங்கிறத இந்த திமுகவை சேர்ந்த பெண் இன்னைக்கு நிரூபித்திருக்காங்க. நான் கூட நினைச்சேன் திமுகவில் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி போன்ற சாக்கடை வாயன்கள் ஆண்கள் கிளை தான் இருக்குன்னு நினைச்சேன். ஆனா பெண்கள் கிளையும் இருக்கு அப்படிங்கிறத இந்த பெண் இன்னைக்கு சிறப்பா நிரூபிச்சுட்டு போயிட்டாங்க. இந்த வீடியோ இன்னைக்கு தமிழகம் முழுவதும் வைரல் ஆயிட்டு வருதுங்க. தமிழர்கள் என்ன தெரியுமா சொல்றாங்க, இப்படி திமுகவை வளர விட்டோம்னா நம்முடைய வருங்கால சந்ததிகள் இவனுங்க பேச்சை கேட்டு நாசமா போயிருவாங்க அப்படின்னு தமிழர்கள் இன்னைக்கு வலுவான கண்டனத்தை பதிவு பண்ணிட்டு வராங்க. அடுத்து பாத்தீங்கன்னா வக்பு வாரிய சட்ட திருத்தத்துக்கு எதிராக விஜய் அவர்கள் வழக்கு, திமுக வழக்கு, இங்க இருக்கின்ற விசிகா போன்ற லெட்டர் பேட் அல்ற சில்லறைகள் வழக்கு அப்படின்னு செய்திகள் வந்துட்டு இருக்கிறத நம்ம பார்த்திருப்போம். ஆனா பாத்தீங்கன்னா ஒரு கிராமத்தையே வக்பு போர்டு ஆட்டைய போட முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. எங்கன்னு பாத்தீங்கன்னா வேலூர் மாவட்டம் காட்டுக்கொள்ளை கிராமத்தில் 150 கிராம மக்கள், 150 குடும்பம் அங்க வசிச்சுட்டு வருது. அந்த கிராமத்தை எங்களுடைய நிலம் அப்படின்னு வக்பு போர்டு அடம் பிடிச்சிட்டு இருக்காங்க. அங்க தமிழர்கள் வாழ்வாதாரத்தை இழந்து 150 குடும்பங்கள் நடுத்தருவில் நின்றுட்டு இருக்காங்க, கவலையோட நின்றுட்டு இருக்காங்க. ஆனா அதை பத்தி இந்த ஜோசப் விஜயா இருக்கட்டும், இந்த ஸ்டாலினா இருக்கட்டும், இந்த விசிக திருமாவளவன் பிளாஸ்டிக் சேர் திருமாவளவனா இருக்கட்டும், யாருமே இதுவரைக்கும் எதுவுமே பேசலைங்க. வக்பு போர்டு சட்ட திருத்தத்தை கொண்டு வந்துட்டாங்க கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னு ஒப்பாரி வைக்கிறாங்களே தவிர இந்த பிரச்சனைக்காக எவனுமே குரல் கொடுக்கல. இன்னும் கொஞ்ச நாள்ல தமிழ்நாடே வக்பு போர்டோட சொத்து தான்ப்பா, எல்லாருமே கிளம்புங்கப்பா அப்படின்னு சொன்னா கூட இவனுங்க ஓட்டு பிச்சைக்காக வாயே திறக்க மாட்டாங்க அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மையா இருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா அறிவாலய செல்ல பிராணியா இருக்கிற கருணாஸ் வந்து பயங்கரமா குலைச்சிருக்கான் பாருங்க.
பாதுகாவலனாக மேலும் மேலும் அவர் வாழ வேண்டும், வளர வேண்டும், இந்த மக்களுக்கு பணி செய்ய வேண்டும். அப்படி அவருடைய பணி இந்த மண்ணிலே வளருவதற்காக என் ஆயுள் காலத்திலே 10 ஆண்டுகளை என் அருமை அண்ணன் தளபதி அவர்களுக்கு நான் கொடுக்க தயாராக இருக்கிறேன். வாழ்க தளபதி புகழ், அவர் தொண்டு வாழ்க.
காது கிளியற அளவுக்கு கத்துறாங்க. ஒரு எம்எல்ஏ சீட்டுக்காக எப்படியெல்லாம் வேஷம் போடுறான் பாத்தீங்களா? இவனுடைய ஆயுள் காலத்துல இருந்து 10 ஆண்டுகள் எடுத்து ஸ்டாலின் அவர்களுக்கு கொடுப்பானா? டேய், இதெல்லாம் யாரா உங்களுக்கு சொல்லி கொடுத்தா? எவ்வளோ பகுத்தறிவா பேசுறாங்க பாத்தீங்களா? வாய்க்கிளியா பகுத்தறிவு, எங்களுக்கு ஈவே ராமசாமி கத்து கொடுத்த பாடம் என்ன தெரியுமா அப்படின்னு பயங்கரமா பேசுவாங்க.
சரி, இவன் அறிவாலயத்துல வந்து கக்கூஸ் கழுவுனாலும் சரி, அறிவாலயத்துல போய் அங்க இருக்கவங்களுக்கு ஜட்டி துவைச்சு போட்டா கூட சரி, நமக்கு அதை பத்தி கவலையே கிடையாது. ஆனா இந்த அறிவாலய எலும்பு பொறுக்கி என்ன தெரியுமா பண்ணிருக்கான்? மத்திய அமைச்சர் தர்மேந்திர பிரதான் அவர்களை மரியாதை குறைவா பேசியிருக்கான் பாருங்க.
அந்த கல்வி அமைச்சர் என்ன சொல்கிறார்? மும்மொழி கொள்கையை நீங்கள் ஏற்றால் உங்களுக்கான நிதிகள் விடுவிக்கப்படும் என்று சொல்கிறார்.
ஒருமையில பேசியிருக்கான் பாத்தீங்களா? இவனுக்கெல்லாம் என்ன தகுதி இருக்கு? ஒரு சீட்டு வாங்குறதுக்கே அறிவாலயத்துல போய் இப்படி பிச்சை எடுக்க வேண்டியது இருக்கு. ஆனா மத்திய அமைச்சரை தரக்குறைவா விமர்சனம் பண்ணியிருக்கான். இவனுக்கெல்லாம் தக்க பதிலடி கொடுக்க வேண்டியது ஒவ்வொரு தமிழனோட கடமையா மாறி இருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு ஒண்ணு வந்திருக்கு. தமிழில் மட்டுமே இனி அரசாணைகளை வெளியிட வேண்டும், அரசு பணியாளர்கள் இனி தமிழில் மட்டுமே கையெழுத்திட வேண்டும், பொதுமக்களிடம் இருந்து தமிழில் வரும் கடிதங்களுக்கு தமிழிலேயே பதிலளிக்க வேண்டும் அப்படின்னு தமிழக அரசாங்கம் இன்னைக்கு உத்தரவு போட்டிருக்காங்க. இதற்கு தமிழக அரசாங்கத்துக்கு நம்ம வாழ்த்துக்களை தெரிவிப்போம். இந்த அறிவிப்பு இவ்வளவு ஆண்டு காலம் திமுக ஆட்சி பண்ணியிருக்காங்க. இப்போ கூட 4 வருடம் ஆட்சி காலகட்டமே முடிய போகுது. இந்த கடைசி காலத்தில் இந்த அறிவிப்பு போறதுக்கு யார் காரணம்? உதயநிதி ஸ்டாலினா, திமுகவா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்க யாரும் காரணம் கிடையாது. பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தான் இதற்கான காரணம். என்னையா இது, திமுக அரசாங்கம் திராவிட மாடல் அரசாங்கம் ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க, இதற்கு காரணம் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சொல்றீங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆமாங்க. பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் 2 வாரத்துக்கு முன்னாடி ராமேஸ்வரம் வராரு, பாம்பன் பாலத்தை திறந்து வச்சாரு. அப்ப திமுக அமைச்சரை மேடல வச்சுக்கிட்டு கீழே கீழேன்னு கிழிச்சாரு. எப்பா இவங்க தமிழ் தமிழ் எங்களுடைய உயிர் அப்படின்னு பயங்கரமா பேசுறாங்க. ஆனா எனக்கு கடிதம் எழுதுறப்ப இந்த திமுக அமைச்சர்கள் முதலமைச்சர் உட்பட ஏன் அவங்க வந்து ஆங்கிலத்திலே கையெழுத்து போடுறாங்க, தமிழ்ல ஏன் அவங்களுடைய கையொப்பம் இல்லை அப்படின்னு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஒரு உண்மையை தூக்கி போட்டு உடைச்சோட விளைவு இன்னைக்கு இப்படி ஒரு அரசாணை வந்திருக்கு. உண்மையிலே ரொம்ப சிறப்பான அரசாணை. இனிமே தமிழ்ல தான் எல்லாரும் கையெழுத்து போடணும், அரசுல வந்து தமிழ்ல தான் வந்து மக்களுக்கு வந்து ரிப்ளை கொடுக்கணும், பதிலளிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை பார்த்தோன்னா எனக்கு ஒரு சந்தேகம், இந்த அரசாணையை வெளியிடுறதுக்கு முன்னாடி உதயநிதி ஸ்டாலினை இந்த திமுக அரசாங்கம் கன்சிடர் பண்ணாங்களா? உதயநிதி ஸ்டாலினோட அப்படியே தமிழ் பற்ற அவருடைய தமிழ் புலமையை நினைச்சு பார்த்திருப்பாங்களா அப்படின்னு எனக்கு மிகப்பெரிய சந்தேகம் எழுந்திருக்கு. ஏன்னா இந்த வீடியோ பாருங்க, உங்களுக்கே புரியும்.
புற்றுநோய் கட்டிகளுக்கு மிக துல்லியமாக கதிர்வீச்சு சிகிச்சை செய்விக்க இயலும் மற்றும் வலியால் அவதியுறுகின்ற புற்றுநோய் நோயாளிகளுக்கு வலி நிவாரணியாகவும் இரத்த கசிவினை தடுக்கவும் இந்த கருவி பயன்படுத்தப்படும். தினந்தோறும் 30க்கும் மேற்பட்ட புற்றுநோயாளிகள் இதன் மூலம் பயன்பெறுவார்கள்.
எவ்வளோ திக்கு எவ்வளோ திணறு பார்த்தீங்களா? அத்தனைக்கு துண்டு சீட்டை கையில் வச்சிருக்காப்ல. அதை பார்த்தே நம்முடைய தாய்மொழி தமிழை இவங்களால படிக்க முடியல. இதுல வேற இவர் துணை முதலமைச்சர் வேற. நான் என்ன சொல்றேன்னா, முதல்ல இந்த மாதிரி அறிக்கையெல்லாம் திமுக வெளியிடுறதுக்கு முன்னாடி திமுக அமைச்சர்களுக்கெல்லாம் ஒரு டெஸ்ட்டை போடுங்க. எப்பா துண்டு சீட்டில் எழுதி தரோம், சும்மா ரொம்பலாம் எழுத வேணாம், ஒரு பேராகிராஃப் 2-3 வரி எழுதி கொடுங்க. அதையாவது அவங்க தப்பு இல்லாமல் படிக்கிறாங்களா அப்படின்னு டெஸ்ட்டை வைங்க. அந்த டெஸ்ட்ல அவங்கெல்லாம் பாஸ் ஆகட்டும். அதுக்கப்புறம் இந்த அறிக்கையெல்லாம் வெளியிட்டீங்கன்னா மக்களும் அதை ஏற்றுக்குவாங்க. இல்லை மக்கள் வந்து கேலி கூத்தா சிரிப்பாங்க. எப்பா உங்களுக்கே தமிழ் மொழியில வந்து படிக்க தெரியல, சரியா பேச தெரியல, ஆனா எங்களுக்கு நீங்க அட்வைஸ் பண்றீங்களா, எங்களை நீங்க கையெழுத்து போட சொல்றீங்களா அப்படின்னு தமிழக மக்கள் கேலி கூத்தா பார்ப்பாங்க அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. அடுத்து பாத்தீங்கன்னா தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு கடிதம் எழுதியிருக்காரு. எதற்காக அப்படின்னா, தனியார் ஹஜ் ஒதுக்கீடு ரத்து செய்யப்பட்டிருப்பது வருத்தத்தை உண்டாக்கியுள்ளது. ஸ்டாலின் அவர்களுக்கு ரொம்ப வருத்தத்தை உண்டாக்கியிருக்கு. சவுதி அரேபியா அரசிடம் இது குறித்து விரிவான தீர்வை பெற வேண்டும் அப்படின்னு பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு கடிதம் எழுதியிருக்காரு. நான் என்ன கேட்கிறேன்னா, நீங்க தான் பெரிய அப்பாட்டக்கர் திராவிட மாடல் ஆட்சியாச்சே. கொரோனா நேரத்தில் என்ன சொன்னீங்க? நாங்க வந்து தனியா வேற நாட்டில இருந்து தடுப்பூசி இறக்குமதி பண்ணிக்கிறோம், தனியா டெண்டர் விட போறோம் அப்படின்னு பயங்கரமா கப்சா அடிச்சீங்கல்ல. ரஷ்யா உக்ரைன் போறப்ப என்ன சொன்னீங்க? நாங்க தனியா குழு அனுப்ப போறோம், நாங்க பஸ் அனுப்ப போறோம், நாங்க ஏரோப்ளேன் அனுப்ப போறோம்னு கதையை விட்டீங்கல்ல. அதே மாதிரி இதுக்கும் ஒரு கதையை விட்டுற வேண்டியதானே. சவுதி அரேபியாவோட நேரட்டாக ஸ்டாலின் அவர்கள் பேச்சுவார்த்தை நடத்துவார், இஸ்லாமிய மக்களுக்கு அவர் உரிமையை பெற்றுக் கொடுப்பார் அப்படின்லாம் கப்சா அடிச்சுக்க வேண்டியதானே. இல்லைனா எதுக்கோ தீர்மானம் போடுறீங்க, அதே மாதிரி சட்டப்பேரவையில் இதுக்கும் ஒரு தீர்மானத்தை போட்டுற வேண்டியதுதானே. ஏன்னா திமுக காரங்களை பொறுத்த அளவுக்கு இந்த தீர்மானம் போடுறது, இந்த லெட்டர் எழுதுறதெல்லாம் அந்த மக்களுக்கு யாராருக்கு என்னென்ன போய் சேரணுமோ அதுக்காகலாம் கிடையாது. ஏதோ ஒரு நாடகத்தை கிரியேட் பண்ணணும், ஏதோ ஒரு பிம்பத்தை கட்டமைக்கணும் அப்படிங்கிறது தான் இவங்களுடைய வேஷமா இருக்கு. ஏன்னா இந்த விவகாரத்தை பொறுத்த அளவுக்கு சவுதி அரேபியாவே சொல்றான், அந்த இஸ்லாமிய நாடை என்ன சொல்றான் அப்படின்னா, எங்களுடைய பாதுகாப்புக்கு நாங்க இவ்வளவு பேர் தான் அனுமதிக்க முடியும், எல்லாத்தையும் நாங்க அனுமதிக்க முடியாது அப்படின்னு அவனே கேன்சல் பண்றான். இதுக்கு மத்திய அரசுக்கு இவர் கடிதத்தை போட்டு ஒரு பிம்பத்தை கட்டமைக்கிறாங்களாம். அதாவது பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இதுக்கு தடையா இருக்காரு, அவர் தான் இதுக்கு முயற்சி பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிம்பத்தை உருவாக்குறதுக்கான நாடகமே தவிர வேற எதுவுமே கிடையாது. அதுக்கும் மேல ஸ்டாலின் அவர்களுக்கு மிகப்பெரிய அக்கறை இருந்தா உங்களுக்கு தான் இஸ்லாமிய அமைப்புகள்ல இருந்து எல்லாமே அவ்வளவு நெருக்கமா இருக்காங்களே, எல்லாத்தையும் கூட்டிட்டு போயிட்டு சவுதி அரேபியாவில் போய் ஒரு போராட்டத்தை போடுங்க, எல்லாமே சரியாயிரும். அடுத்து பார்த்தீங்கன்னா தமிழக காங்கிரஸ் கட்சிக்காரங்க ஒரு நாத்தம் முடிச்ச வேலையை பண்ணியிருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆளும் காமராஜர் முதலமைச்சர் ஸ்டாலின் அப்படின்னு ஊரு முழுக்க போஸ்டர் அடிச்சு விட்டுருக்காங்க. டேய், உங்களுக்கெல்லாம் மனசாட்சியே கிடையாதா? ஆளும் காமராஜராம். யோ, காமராஜர் என்ன பண்ணாரு? சாமானியர்களோட ஏழைப்பாளைங்களோட குழந்தைங்க கூட படிக்கணும்னு நினைச்சாரு. அதுக்காக பள்ளிக்கூடங்களை கட்டினாரு, சத்துணவு திட்டங்களை கொண்டு வந்தாரு. ஆனா இதே திராவிட மாடல் அரசாங்கம் என்ன பண்ணிட்டு இருக்கு? ஊர் ஊரா குடிக்கிறதுக்கு சாராய கடையை திறந்து வச்சு நம்முடைய இளம் சமுதாயத்தை குடி குடின்னு குடிக்க வச்சு கொன்னுகிட்டு இருக்காங்க. ஆனா ஆளும் காமராஜரே அப்படின்னு இவங்க போஸ்டர் அடிச்சு விட்டுருக்காங்க. இவங்க எல்லாம் உண்மையான காங்கிரஸ்காரங்களே கிடையாதுங்க. இவங்க முழுக்க முழுக்க இந்த பேட்டர ஒளி செல்வ பெருந்தகை உட்பட முழுக்க முழுக்க திமுகவோட சொம்பாதான் மாறி இருக்காங்க அப்படிங்கிறதுக்கு இதை விட வேற சான்று தேவையே இல்லை. அடுத்து உங்களுக்கு இன்னொரு புகைப்படத்தை காட்டுறேன், ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்க. இவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா முன்னாள் புதுச்சேரியோட முதலமைச்சர், முன்னாள் காங்கிரஸ் மத்திய அமைச்சர் நாராயணசாமி. இவர் என்ன பண்றாரு? ராகுல் பூந்திக்கு, காங்கிரஸோட ராகுல் பூந்திக்கு செருப்பு தூக்கிட்டு தெரிகிறாரு. இதுதான் காங்கிரஸ் கட்சியோட லட்சணம். காங்கிரஸ் கட்சியில நீங்க எவ்வளவு பெரிய அப்பா டக்கரா இருக்கலாம், முதலமைச்சரா இருக்கலாம், சிஎம்ஆ இருக்கலாம், முன்னாள் ஆளுநரா இருந்திருக்கலாம், மத்திய அமைச்சரா இருந்திருக்கலாம், யாரா இருந்தா கூட நீங்க அந்த குடும்பத்துக்கு ஷூவும் செருப்பும் தூக்குனா மட்டும்தான் அங்க நீங்க பொழப்பு நடத்த முடியும், மேல் பொறுப்புக்கு போக முடியும். ஆனா இன்னொரு வீடியோ பாருங்களேன். இவர் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பக்கத்தில் உட்கார்ந்துருக்காரு. இவர் அமெரிக்கா அதிபரோ இல்லை வேற நாட்டோட அதிபரோ யாரும் கிடையாது. சாமானிய ஒரு கூலி தொழிலாளி. இவர் 2014 பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பிரதமர் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக காலில் வந்து செருப்பு போடாம ஒரு விரதத்தை கடைபிடிக்கிறாரு. பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பிரதமர் ஆன பிறகும் அந்த விரதத்தை தொடர்றாரு. இந்த விஷயம் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு தெரிய வர இப்ப சமீபத்தில் ஹரியானாவுக்கு போன பிறகு அவரை வந்து சந்திக்கிறார். சந்திச்சதோட மட்டும் இல்லாம அவருக்கு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஒரு ஷூவை வாங்கி கொடுத்து அவருடைய கால்லையும் போட வச்சிருக்காரு. அதாவது காங்கிரஸ் கட்சியில தலைவர்களோட ஷூவை வந்து தொண்டர்கள் வந்து சுமந்துட்டு போக வேண்டியிருக்கு. அதே சமயம் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சாமானிய மனிதர்கள்ட்ட எவ்வளவு அன்பா பழகிறாரு பாருங்க. இந்த ஒரு அன்பு, இந்த ஒரு அர்ப்பணிப்பு தான் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை சாமானிய மனிதர்கள் மத்தியில நட்சத்திரமா ஜொலிக்க வச்சிருக்க அப்படிங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. அடுத்து பாத்தீங்கன்னா அமைச்சர் ரகுபதி ரொம்ப டென்ஷன் ஆயிருக்காரு. எதுக்குன்னு பாத்தீங்கன்னா தப்பா பேசுனதுக்கு தான் மன்னிப்பு கேட்டாரு, அப்புறம் என்ன பொன்முடியின் சர்ச்சை பேச்சு குறித்து தொடர்ந்து கேள்வி எழுப்பிய செய்தியாளர்களால் டென்ஷன் ஆன அமைச்சர் ரகுபதி. இவங்க பேசுறது மட்டும் இல்லாம இவங்களோட டென்ஷன் கூந்தலை எல்லாம் இப்ப நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. அந்த செய்தியாளர் என்ன தெரியுமா கேள்வி கேட்டாரு? சரி, நீங்க அவரை வந்து கட்சி பொறுப்பை விட்டு தூக்கிட்டீங்க, ஏன் அமைச்சர் பதவியை விட்டு எடுக்கல அப்படின்னு கேட்டதுக்கு தான் இப்படி ஒரு விளக்கத்தை கொடுத்துருக்காரு. அவர் தான் மன்னிப்பு கேட்டாரே அப்படின்னு. அதுக்கு கீழே கமெண்ட் செக்ஷன்ல போய் பார்க்கிறேன், சும்மா நார் நாரா தமிழர்கள் கிழிச்சு வச்சிருக்காங்க. அதை வந்து ரொம்ப கண்ணாமண்ணான்னு பேசியிருந்தாங்க. அதுல நாகரிகமா இருக்கிறத மட்டும் எடுத்துட்டு வந்திருக்கேன் பாருங்க. ஒருத்தர் என்ன கேட்டிருக்காரு அப்படின்னா, உன் குடும்பத்தை பொதுவெளியில் அசிங்கமா பேசிட்டு மன்னிப்பு கேட்டால் விட்டுடுவாயா கோணவாயா அப்படின்னு நறுக்குன்னு கேட்டாரு. உண்மைதானே? இப்ப இந்த திமுக அரசாங்கத்தை பத்தி, இந்த அமைச்சர்களை பத்தி, முதலமைச்சரை பத்தி யாராவது சமூக வலைதளத்துல நீங்க வந்து அவதூறா எழுத வேண்டாம், உண்மையை எழுதினாலே இந்த காவல்துறை என்ன பண்ணுவோம், நைட்டோட நைட்டா எங்க இருந்தாலும் தூக்குவாங்க, எந்த பாத்ரூம்ல இருந்தாலும் கைது பண்ணுவாங்க. அந்த லட்சணத்துல அவர் தான் பொன்முடி மன்னிப்பு கேட்டார்ல, விட்டுற வேண்டியதானே அப்படின்னு ரகுபதி இன்னைக்கு கெஞ்சி இருக்காப்ல. அடுத்து இன்னொருத்தர் என்ன கேட்டிருக்காரு அப்படின்னா, அடை குருட்டு கூ அப்படின்னு போட்டு பக்கத்துல தீயோட ஒரு சிம்பிளை போட்டிருக்காரு, மன்னிக்கவும் அமைச்சரே அப்படின்னு சிம்பிளா முடிச்சிட்டாரு. இந்த மாதிரி உங்களை திட்டிட்டு மன்னிக்கவும் அப்படின்னு சொன்னா நீங்க விட்டுடுவீங்களா அப்படின்னு அவர் கேட்டிருக்காரு. அடுத்து பாத்தீங்கன்னா மிக முக்கியமான செய்திங்க, மிக முக்கியமான செய்தி. முதலில் சரியத் சட்டம், பின்னர் தான் அரசியலமைப்பு சட்டம். ஜார்க்கண்ட் அமைச்சர் அன்சாரி பேசியிருக்காப்ல. இதை பத்தி எவனாவது ஒருத்தன் பேசினா, இந்த தமிழகத்தில் நாங்களாம் அரசியலமைப்பு சட்டத்தை காக்க போறோம், நாங்க தான் அப்படிங்கிற மாதிரி பேசுற திமுகவா இருந்தாலும் சரி, விடுதலை சிறுத்தைகளா இருந்தாலும் சரி, ஏன் பப்பு ராகுல் பூந்தி ஊரு ஃபுல்லா அரசியலமைப்பு சட்ட புத்தகத்தை தூக்கிட்டு போய் நாடகம் போட்டாங்கல்ல, எவனாவது ஒருத்தன் இதுக்கு கண்டனம் தெரிவிச்சிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா எவனுமே கண்டனம் தெரிவிக்கல. இவங்களை பொறுத்த அளவுக்கு இந்த அரசியலமைப்பு சட்ட புத்தகமா இருக்கட்டும், அம்பேத்கரை போற்ற விஷயமா இருக்கட்டும், எல்லாமே நாடகம் தான் அப்படிங்கிறதுக்கு மிகப்பெரிய சான்று தான் இந்த செய்தி. ஆனா பாரதிய ஜனதா கட்சி இதுக்கு கடுமையா கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க, முறையான கண்டனத்தை தெரிவிச்சிருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, அரசியலமைப்பு சட்டத்தை மதிக்காதவர்களுக்கு பாகிஸ்தான் வங்கதேச கதவுகள் திறந்துள்ளதாக கண்டனம். நீ அம்பேத்கர் அவர்கள் எழுதிய அரசியலமைப்பு சட்டத்தை மதிக்கலைன்னா சரியத்து தான் உனக்கு முதல்ல அப்படின்னா நீ ஓடி போயிரு, பாகிஸ்தானுக்கு ஓடு, பங்களாதேஷுக்கு ஓடு அப்படின்னு செமையான சம்பவத்தை பண்ணியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா மிக முக்கியமான இரண்டு சம்பவங்கள் நடந்திருக்கு. ரெண்டுமே திருடர்களுக்கு எதிரான சம்பவம். ஒன்று வெளிநாட்டில், இன்னொன்று உள்நாட்டில். உள்நாட்டில் நடந்த சம்பவம் எதுன்னு பார்த்தீங்கன்னா, நேஷனல் ஹெரால்டு வழக்கு, 700 கோடி சொத்துக்களை பறிமுதல் செய்ய நோட்டீஸ், அமலாக்கத்துறை அதிரடி. அதாவது சோனியா பூந்திக்கும் ராகுல் பூந்திக்கும் மிகப்பெரிய ஆப்பு தயாராயிருச்சு. அடுத்த சம்பவம் எதுன்னு பார்த்தீங்கன்னா, காங்கிரஸ் ஆட்சியில் இருக்கிற பஞ்சாப் நேஷனல் வங்கியில 14,000 கோடி ரூபாய் மோசடி பண்ணிட்டு தப்பிச்சு போனாப்புல மெஹல் சோக்சியா, அந்த ஆளை பெல்ஜியத்தில் வச்சு தட்டி தூக்கியிருக்காங்க. இந்திய அரசோட கோரிக்கையை ஏற்று விரைவில் அவரை வந்து நாடு கடத்த போறாங்க. இப்படி துணிச்சலான அதிரடியான நடவடிக்கையில பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய அரசாங்கத்தில் தான் தொடர்ந்து நம்மளால பார்க்க முடியுது. இந்த செய்திகளை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் பதிவு பண்ணுங்க. நன்றி. ஜெய்ஹிந்த். வந்தே மாதரம்.